ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மஹாபெரியவா சரணம். நமஸ்காரம். நான் உங்கள் சவிதா முரளிதர். மீண்டும் இந்த காணொளி மூலம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஸ்ரீ மகா பெரியவர் அருள் ட்ரஸ்ட், ஸ்மார்ட் என்று கூறப்படும் இந்த ட்ரஸ்ட் மூலமாக மகா பெரியவாளின் பரிபூர்ண அனுகிரகம் மற்றும் ஆசீர்வாதத்துடன் நம் அற்புத ஆசான் GR மாமா அவர்கள் தேவைப்படும் பல நல்ல உள்ளங்களுக்கு மகா பெரியவாளுடைய பரிபூர்ண அனுகிரகத்துடன் உதவிகள் செய்து வருகிறார். அந்த வரிசையில் இன்று நாம் திரு கிஷோர் குமார் அவர்களுடன் இந்த ஒரு காணொளியை பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நமஸ்காரம் கிஷோர் குமார்.
நமஸ்காரம் மேம். Good afternoon ma'am.
எப்படி இருக்கீங்க? Good afternoon. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். நீங்க நல்லா?
ஓகே ஓகே. உங்களை பத்தி, உங்க ஃபேமிலி பத்தி ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் கொடுங்களேன். உங்க பேரண்ட்ஸ், உங்க ஃபேமிலி, நீங்க எவ்வளவு பேர் இருக்கீங்க?
Okay ma'am.
ஆ
ma'am, அப்பா வந்து கண்டக்டரா இருக்காரு மேம். அப்பா பேர் வேணுகோபால்.
சரி
ஓகே மேம். அம்மா வந்து வீட்டு வேலை செய்யறாங்க மேம்.
சரி சரி. ஓகே.
அண்ணா வந்து ஜியோ ஷோரூம்ல ஒர்க் பண்றாங்க மேம். சேல்ஸ் மேனேஜரா ஒர்க் பண்றாங்க மேம்.
யாரு?
அண்ணா மேம். அண்ணா ஒருத்தர் இருக்கா, தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க மேம்.
சரி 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 சரி.
நாலு பேர் மேம். பாய்ஸ் பண்றாங்க.
ஓகே.
அண்ணா வந்து ஜியோ ஷோரூம்ல ஒர்க் பண்றா. நான் வந்து பிஎட் லயோலா காலேஜ் படிக்கிறேன் மேம், செகண்ட் இயர்.
ஓ ஓகே ஓகே.
வந்து ட்ரிபிள் இ முடிச்சுட்டு ட்ரெண்ட்ஸ்ல வந்து ஒர்க் பண்றேன் மேம்.
சரி சரி. Okay okay.
வந்து BA economic.
நீங்க இப்ப வந்து பிஎட் செகண்ட் இயர் இல்லையா?
BEd ma'am. Yes ma'am.
ஆ சரி சரி. உங்களுக்கு வந்து மகாபெரிவா சரணாலயம் போயிருக்கீங்களா நீங்க நங்கநல்லூர்ல?
இல்ல மேம், போனது இல்ல மேம்.
ஓகே. GR மாமாவை நீங்க இன்னும் பார்த்தது இல்லை இல்லையா? ஓகே, சரி சரி, நோ ப்ராப்ளம்.
இன்னும்
உங்களுக்கு சரணாலயம் பத்தி, மாமா இந்த ட்ரஸ்ட் பத்தி எல்லாம் யார் மூலமா நீங்க கேள்விப்பட்டு வந்தீங்க?
பாலு சார் சொல்லி தான் மேம் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓ ஓகே, சரி சரி. ஓகே, ரொம்ப சந்தோஷம். பாலு சார் வந்து பூரா பூரா நம்மளுடைய இந்த ட்ரஸ்ட் விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா அவர் வந்து சரணாலயத்துக்கு பண்ற சேவையெல்லாம் சொல்லவே முடியாது. அவங்களும் அவங்க மேமும் ரொம்ப சந்தோஷம். அவங்க மூலமா நீங்க வந்து வந்தீங்க இல்லையா? சோ அந்த ப்ரொசீஜர் வந்து உங்களுக்கு அந்த எப்படி அப்ளை பண்றது, அப்புறம் என்ன மாதிரி அந்த ரிக்வெஸ்ட், அந்த இதெல்லாம் உங்களுக்கு சரணாலயத்துல இருந்து சொன்னாங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு வந்து இந்த ட்ரஸ்ட் மூலமா சொன்னதுல இருந்து இப்போ இந்த இன்டர்வியூ, அப்புறம் உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம்னு மாமா சொன்னது வர சரணாலயத்துடைய அணுகுமுறை உங்களுக்கு எப்படி இருந்தது?
Ma'am, first of all Balu sir தான் மேம் எனக்கு சொன்னார், இது மாதிரி இருக்குப்பா, உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், நீங்க அப்ளை பண்ணுங்க, எல்லாருக்கும் பண்ணுவாங்க அப்படின்னாங்க மேம்.
சரி சரி.
ஓகே சார். நானும் அப்புறம் அவர்கிட்ட போயிட்டு என்னென்ன சார் பண்ணணும் அப்படின்னாங்க. அவரு வந்து ஒரு மேமோட நம்பர் கொடுத்தாரு மேம்.
ஓகே, சரி.
சவிதா மேமோட உங்க நம்பர் கொடுத்தாங்க மேம்.
ஓகே, சரி சரி, ஓகே ஓகே, சரி சரி, ஓகே. அப்புறம் அது எப்படின்னா நம்ம அந்த உங்களுடைய அந்த ஒரு அந்த லிங்க் அந்த ஃபார்ம் எல்லாம் வந்ததும் நாங்க அதை எடுத்துட்டு போய் மாமா கிட்ட பேசுவோம். மாமா அதை பார்த்துட்டு அந்த எவ்ரி இயர் எவ்வளவு பேருக்கு நம்ம ஹெல்ப் பண்றோம் அப்படிங்கிற ஒரு இது வந்து ட்ரஸ்டீஸ் அட்வைஸ் பண்ணுவாங்க.
Okay.
அது பிரமாணம் வச்சுட்டு அது எப்படி இருக்கு என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு எங்களுடைய குரு GR மாமா வந்து நீ இந்த விஷயம் கோ அஹெட் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்புறம் நாங்க உங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எங்களால என்ன ஹெல்ப் பண்ண முடியும் அப்படிங்கறத சொல்றோம்.
Yes ma'am.
ஸோ அந்த விதத்துல இது வந்து உங்களுக்கு வெறும் ஒரு அந்த ஃபீஸ்க்கு ஒரு ஃபினான்ஸ் ஹெல்ப் அப்படின்னு இல்லாம அதையும் தாண்டி மகாபெரியவரோட சரணாலயத்துல இருந்து எங்களுடைய குருவுடைய ஆசீர்வாதத்தோட வரதுனால இது ரொம்பவே ஸ்பெஷல். நீங்க வந்து ரொம்ப நல்லா இந்த கோர்ஸ் பண்ணி நல்லா ஃப்ளையிங் கலர்ஸ்ல வந்து நல்ல வேலையில சேர்ந்து நல்லா இருப்பீங்க. மேல மேல நீங்க ரொம்ப நல்லா வருவீங்க, அது எங்களுக்கு தெரியும்.
Thank you.
ஏன்னா நிறைய பேர் நாங்க அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கோம் மாமாவோட ஆசீர்வாதத்தோட வருது. ஸோ இந்த டைம்லி ஹெல்ப் உங்களுக்கு பண்ணினதுக்கு மகாபெரியவருடைய அவர் தான் காமிச்சு கொடுப்பாரு. இங்க ஒண்ணு இருக்குங்கிறது நம்ம வந்து தெரிய வைக்கிறதுக்கு வந்து பெரியவருடைய அந்த இதுதான் உங்களுக்கு அந்த சின்ன வயசுலயே அவருடைய அந்த இது பிளெஸிங்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சோ நீங்க மேலும் மேலும் நல்லா வரதுக்கு வந்து உங்களோட வாழ்த்துக்கள். நம்ம வந்து எதுக்கு இந்த இது இன்டர்வியூ பண்றோம் அப்படின்னா, நம்ம உலகம் பூரா வந்து தௌசண்ட்ஸ் ஆஃப் டிவோட்டிஸ் வந்து குரு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. எவ்ரி Thursday பண்றவங்க இருக்காங்க.
Yes.
அவங்கள நிறைய பேர் மாமாவை பார்த்தது இல்ல, சென்னைக்கு வந்ததில்ல, சரணாலயம் பார்த்தது இல்ல. ஆனா அவங்க அவங்க வீட்டுல பண்ற அந்த குரு பூஜைனால அவங்களுக்கு நடக்கிற நல்ல விஷயங்கள், மாமா மேல அவங்களுக்கு இருக்கிற ஒரு மரியாதை, ஒரு நம்பிக்கை, அது மூலமா அவங்க நிறைய வந்து டொனேஷன்ஸ் எல்லாம் பண்றாங்க. சோ அந்த ட்ரஸ்ட் மூலமா நம்ம வந்து இந்த மாதிரி நிஜமாவே ஒரு ஹெல்ப் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு அவங்களுடைய இந்த டொனேஷன்ஸ் வந்து சேருது அப்படிங்கிறச்சு அவங்களும் இத சந்தோஷப்படுவாங்க. இதை பார்த்துட்டு அவங்க எல்லாருமே வந்து உங்களுக்கோசரம் ப்ரே பண்ணிப்பாங்க, உங்களை பிளெஸ் பண்ணுவாங்க. சரியா? So wish you all the best.
Okay ma'am.
நீங்க இன்னும் மேல மேல நல்லா வரணும்.
Thank you.
இதை பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ்க்கு, மகாபெரியவா டிவோட்டிஸ்க்கு நீங்க ஏதாவது மெசேஜ் சொல்ல விரும்புறீங்களா?
கண்டிப்பா சொல்லணும் மேம். இப்போ என்ன மாதிரி இருக்க நிறைய பேர் ஃபீஸ் கட்ட முடியாம அவங்களோட எஜுகேஷனை கண்டினியூ பண்ணாம இருப்பாங்க மேம். அவங்க எல்லாருக்கும் இவங்க யாருன்னே தெரியாத மூலியமா இந்த மகா பெரியவா ட்ரஸ்ட் மூலியமா குரு மாமா மூலியமா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணது ரொம்ப சந்தோஷம் மேம். அண்ட் இது எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். டெஃபினட்டா நாங்க இது யூட்டிலைஸ் பண்ணி படிச்சு நல்ல நிலைமைக்கு வருவோம். நாங்களும் பிற்காலத்துல வந்து டிவோட்டியா மாறி மற்றவங்களுக்கும் எங்களை மாதிரி இருக்கவங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவோம் ma'am.
Beautiful, beautiful message.
அப்புறம் behalf of the organization, I would like to extend my utmost gratitude to the devotees and your organization, ma'am.
Thank you, thank you, thank you so much. You are most welcome. எப்பெல்லாம் முடியுறதோ நீங்க சரணாலயத்துக்கு வாங்க. எப்பெல்லாம் உங்கள்கிட்ட மாமாட்ட பேசணும்னு சொல்லுங்க. அதுக்கு அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் நாங்க ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்போம்.
You concentrate in your studies.
Okay ma'am.
இதை வேற எதை பத்தியும் கவலைப்படாம நீங்க நல்லா படிச்சு முன்னுக்கு வந்து இதை கிளியர் பண்ணி நல்ல வேலையில வந்து மேல மேல உங்க லைஃப்ல நடக்கிற நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து எங்க கிட்ட ஷேர் பண்ணிட்டே இருங்க. நம்ம வந்து இந்த சேனல்ல வியூவர்ஸோட நாங்க வந்து அதையும் ஷேர் பண்ணணும். சரியா?
Okay ma'am. கண்டிப்பா ma'am.
ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you very much for giving this interview.
Okay ma'am. Thank you so much ma'am and your organisation. So thank you ma'am.
Thank you. அற்புத ஆசான் GR மாமா அவர்களின் பாதங்களுக்கு அனந்த கோட்டி நமஸ்காரங்கள். குருவே சரணம், குரு பாதமே சரணம், மஹாபெரியவா சரணம்.